அவைத் தலைவருக்கு வணக்கம் சட்ட மசோதாவை முற்றாக நான் எதிர்க்கிறேன் இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த தேசத்திற்கு எதிரானது தேச ஒற்றுமைக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் எதிரானது அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது ஆகவே இந்த சட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக எதிர்க்கிறேன் இந்த சட்ட மசோதா இஸ்லாமியர்களுக்கான சொத்துக்களை முற்றாக அபகரிப்பதற்கான ஒரு சதி முயற்சியாகவே தெரிகிறது இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்களின் நலன்களுக்காக உருவாக்கி கொண்ட வக் சொத்து இஸ்லாமியர்களால் நிர்வகிக்கப்படுவதுதான் நீதியாகும் ஆனால் அதற்கென உருவாக்கப்பட்டிருக்கிற நிர்வாக குழுவில் இஸ்லாமியர் அல்லாதவர்களை வாரியத்தில் பதினோரு பேரில் ஏழு பேரையும் சென்ட்ரல் கவுன்சில் என்கிற அகில இந்தியாவிலான அவையில் இருபத்தி ரெண்டு பேரில் பனிரெண்டு பேரையும் நியமித்துக் கொள்வதற்கான வாய்ப்பை இந்த சட்ட மசோதா வழங்குகிறது இது எந்த வகையிலான நீதியாக இருக்க முடியும் இஸ்லாமியர்கள் மீதான உங்கள் வெறுப்பு அரசியல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது இது ஒரு பாசிச தாக்குதலாகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன ஏற்கனவே சிஏஏ சட்டத்தை கொண்டு வந்தீர்கள் ஏற்கனவே பாபர் மசூதியை இடித்தீர்கள் ஏற்கனவே காஷ்மீர் ஜம்மு காஷ்மீரை சிதைத்தீர்கள் இன்றைக்கு இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை நீங்கள் விதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் இது வலதுசாரி பெரும்பான்மைவாத பாசிச தாக்குதல் என்று சுட்டிக்காட்டி இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் மேலும் இஸ்லாமிய சமூகத்தரின் ஒற்றுமையை சீர்குலைக்கும் வகையில் ஆகாக்காணிகளுக்கு தனி வக்ஃப வாரியம் என்றும் ஷியா முஸ்லிம்களுக்கு தனி வக்ஃபுவாரியம் என்றும் நீங்கள் அறிவித்திருப்பது மிக மோசமான ஒரு பாசிச தாக்குதல் ஆகும் எப்படி இந்துக்களை சாதியின் பெயரால் சாதி பெருமிதம் பேசி அவர்களை கூறுபடுத்துகிறீர்களோ குறிப்பாக பட்டியல் சமூகத்து மக்களை தனித்தனி குழுக்களாக உடைத்திருக்கிறீர்களோ அதுபோல இஸ்லாமிய சமூகத்தையும் இன்றைக்கு பிளவுபடுத்துகிற சமூக பிரிவினைவாதத்தை உயர்த்தி பிடிக்கிறீர்கள் இந்த போக்கை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக நான் கண்டிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த பௌத்தராக இருக்கிற ரிஜிஜு என்கிற அமைச்சரை நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள் ஜனநாயகத்தை ஜனநாயக வடிவத்தை கையில் எடுக்கிறீர்கள் அதுபோல இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களின் ஒற்றுமையை சீர்குலைப்பதற்கு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒரு அமைச்சரை கொண்டு பயன்படுத்துவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது மகாபோதி கோவிலில் அப்படித்தான் புத்திஸ்ட் அல்லாதவர்களை உறுப்பினர்களாக்கி வைத்திருக்கிறார்கள் அதை எடுக்க சொல்லி பிக்குகள் தொடர்ந்து போராட்டம் நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த அரசு அதை கண்டும் காணாமல் வேடிக்கை பார்த்து வருகிறது இப்படி சிறுபான்மை மக்களை அச்சுறுத்தக்கூடிய நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா நகைச்சுவையாக இங்கே பேசுகிறார் காங்கிரசும் காங்கிரஸ் கூட்டணி கட்சிகளும் தான் இஸ்லாமியர்களை அச்சுறுத்துகிறீர்கள் வாக்கு வங்கிக்காக என்று ஒரு நியாயஸ்தரை போல இங்கே நடித்து காட்டுகிறார் இந்த போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது சாவர்கரின் கனவை நனவாக்குவதற்காக சாவர்கரின் தொண்டர்களாக இருக்கிற இன்றைய ஆட்சியாளர்கள் இஸ்லாமியர்களை சீர்குலைக்கிற கிறிஸ்தவர்களை நசுக்குகிற பௌத்தர்களை சமணர்களை சீக்கியர்களை அச்சுறுத்துகிற வகையிலே இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அவர்களால் வகுத்தளிக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்பதனால் இந்த சட்ட மசோதாவை நான் மிக உண்மையாக எதிர்க்கிறேன் இதை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம் சிங்